பெரியோர்கள் முதல் சிறியோர்கள் வரை ஆலயத்துக்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியார்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்போது அம்பாளுடைய வாசலில் மஞ்சப்பால் வைக்க இருப்பதினால் அனைத்து பக்தர்களும் ஆலயத்துக்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியார்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆமா ஆமா, தம்பி மாதிரிலாம் நல்லா நாலு முட்டை வாங்கி வச்சிருக்காங்கன்னு விளையாட. ம் ஆமா, எதுங்க விளையாடனே?
முட்டையா? முட்டை இதுக்கு ஆம்லெட் போடவா? ஆத்தாடி.
ஆ
மஞ்சள் பாலும் சரி, மஞ்சள் தண்ணி கரைச்சி ஊத்துவாங்க.
சரி, மஞ்சள் தண்ணி எல்லாம் கரைச்சி இங்க மஞ்சள் நீராடிட்டு போயிருவாங்க.
சரி,
ஆனா ஊரு ஊருக்கு போவாங்க தெரியுமா?
ஆமா, வீடு வீடா போவாங்களே.
அது முட்டை ஏறி முட்டை ஏறி.
ஆத்தாடி ஆத்தாடி, ஊருக்குள்ளே பேரப்படாத. அப்போ
ஆஹா, நீ எங்க போற? அவங்க விளையாடுறாங்கன்னா நீ ஏன் போற?
அது தம்பி மாரில கூட போவாங்கல்ல.
உன்னை எல்லாம் விட மாட்டாங்க.
ஓ, மத்தியானம் சாப்பிட கிப்பிட
சாப்பிடலாம் இன்னைக்கு நீ போக முடியாது.
அதெல்லாம் கிடையாது. அப்போ
இன்னைக்கு நீ எட்டு மணி வரை தான் இருக்க போற.
அதான் கேட்டேன், எங்க கோயில் மாதிரிதான் அப்போ.
உங்க கோயிலே உன் கோயில் தானே?
ஆமா, அதே மாதிரிதான். ஆமா,
எட்டு மணி என்னம்மா எட்டு மணி?
ஆ,
அடுத்த வாரம் எட்டாம் பொங்கல் விட்டுட்டு போவோமே.
அடுத்த வாரம்
எட்டாம் பொங்கல் விட்டு சாமியை கும்பிட்டு போவோம்.
பிறகு நாளைக்கு புல்லுக்காட்டு வச வலசைன்னா உன்னை என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன செய்வாங்க?
ஆஹ்
எங்க இருந்து போனோம் அங்க இருந்து இங்க வந்துடணும் பார்த்துக்க தங்கதுக்கு.
இங்க
பகல்ல அங்க அடிச்சோம், நைட்டு இங்க அடிக்கும்.
ஆமாடா, உனக்கு நல்ல தங்கறதுக்கு நல்ல இடம், நல்ல காத்தாடி, குளிக்கிறதுக்கு நல்ல தண்ணி, நல்லா குடிக்கிறதுக்கு நல்ல இடம்.
அம்மா பிறகு ஆ நல்ல சொகுசு பார்த்துக்கோ.
பிறகு இங்க இருந்து நீ போவியா? சொகுசு.
அம்மா ம்
ஆஹ் அதாவது ஒவ்வொரு ஒன்பது மணி பத்து மணி வரை உறங்கிருக்கு.
அம்மா ஐயா சும்மாயா உறங்கிருக்கு?
ஆஹ் ஆஹ் சாப்பிட்டு நம்ம குடத்துக்காரனே சாப்பிடாம படுத்துட்டார் தெரியுமா?
ஆ சாப்பிட்டுல உறங்கிருக்கு. பிறகு
ராத்திரி
அவன் அவன் மூணு தரம் சாப்பிட்டுருக்கான் நேற்று நைட்ல.
நைட்லயா?
அவரு சாப்பிட கொடுத்துக்காரு.
அவருக்கு வயிறு வலிக்காமனே.
வயிறு வலிக்கா என்ன செய்ய முடியும் புள்ள?
ஆஹ் ஆஹ்
அங்க எங்க அங்க இருந்து இங்க இருந்து பஸ்ல மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வரான் பாத்தியலா?
சரி, சூடு தாங்க முடியல.
புள்ளைய சூடு. ஆ சூட்டு வலி அவனுக்கு.
சூட்டு வலி அல்ல, வேற புள்ள வலின்னு சொல்லாம போனீங்க.
அப்படி தேவாதி தேவரெல்லாம் கையில கொலுவிருந்தார்.
தேவரெல்லாம் கொலவே இருந்தார
கொலுவிருக்கும் ஆளைய
நாளு இர
ஆதிவள்ளி கையில
கையில இர சூரியனோ
ஆகாயத்தில் சூரிய அப்படி அன்புடைய
சந்திரனோ
ஆகாயமா
வாணியோடு
ஆகாயமா
வாணியோடு
அன்னைக்கு
குலவிருந்தாள்.
கொலுவிருக்கும்
ஏல
ஆதிவள்ளி
கைலையிலே
அந்த கரை கண்ட பகவான் அப்படி கண்ணுடனே இருக்கும்போது என்ன தெய்வலோக ரம்பையெல்லாம் அவன் திருநடனோ ஆடுவான்.
பகவானோ இருக்கும் போது ரம்பையெல்லாம் ஆடுவாரம்
ஊர்வசியா வருவாளா, அவன் உல்லாசமா வருவாளா, மேனகையா வருவாளா, அந்த மிருதங்கம் போடுவாளா, திலோத்தமையா வருவாளா, திரு நடனங்கள்
வருவாளா வாழாடு வள வாழ வருவாளா வாழ போடு வள வாழ வருவாளா ஆடுவாளோ
அவன் சரஸ்வதியா வருவாளா, சங்கர பகவானுக்கு சங்கர பகவானுக்கு சக்தி சங்கீதங்கள்
வருவாளே பகவானுக்கு பகவானுக்கு பாடுவாளே.
ஆம சங்கீதங்கள். அப்பேற்பட்ட இறைவன் வாழும் கைலாசமாமலையில்
ஆமையோ
சாட்சாதி சிவபெருமானோடு சக்தி உமா பார்வதி கொலுவிருக்க ஆண்டவன் பகவான் பார்த்தார்.
கொலுவிருந்து வர என்னய்யா
நாமல் மட்டும் கொலுவிருந்தால் போதுமா?
போதாதல்லவா போதாதல்
நாமளை வழிபட வேண்டுமே, ஆனால் மானிட மணற்களை நிறைவு செய்ய வேண்டும் என்று இந்த சிறப்பான வேளையிலே பாடும் நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று பரிசுகளை அள்ளித்தந்த செல்வச்சீமாமல் யார் என்று கேட்டார்.
ஆ வேணுமென்று சரி வேணுமென்று யார் ஐயா அந்த செல்வ சீமான்?
அன்பிற்கும் பண்பிற்கும் ஆசா பாசத்திற்கும் உரிய அலைகடல் வற்றினாலும் அன்பு கடல் வற்றாத அருமை அண்ணார் அந்த பரமசிவனுடைய நாமங்களை பெற்ற சிவனுடைய அருளை பெற்ற பரமசிவம் அண்ணார் அவர்களா, அவர்களுடைய இல்லத்தரசி முத்துலட்சுமி அவர்களா, அதற்கப்பாலே பி முத்து ராஜா அவர்கள் வந்து சென்னையிலே வாழ்ந்து வரக்கூடிய செல்வச்சீமா பாடும் நாமளுக்கு நூத்தி ஒரு லட்சங்களை கொண்டு வந்து நமக்கு ஒரு கோடிகளாக பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள்.
பாசத்துக்குரிய வத்தாத என நாமத்தை பெற்ற அருளை பெற்ற சரி இல்லத்தரசி அமையா சரி வந்து ஏண்டி கொண்டு வந்து ஆமா சரி
அவர்களுடைய குடும்பம், வழி, வம்சம், உற்றார் பெற்றார் உறவினர்கள் செய்து வருகின்ற தொழில்கள் எல்லாம் மேலும் மேலும் உயரும் என்று என்ன விதமாக வாழ வேண்டும் தெரியுமா?
உறவினர்கள் ஆமையா ஆமா எப்படி என்ன
வாழ வேணும் வளர என்ன வளர மூத்த
வேண்டோ வேணோ லகி அருளாலே
அம்மா மூத்த
லகி அருளாலே
ஆவே சாமி ஒன்று பஞ்ச நூறு கோடி
ஒரு கோடி
உயர கைலை போற
கைலை போலே
அங்க எந்த முகம் போயிட்டாலும் ஐயா தங்க முகம் வாழ வேணும்.
போனாலோ வேணுமாக வேணும்.
அவர்களோட குடும்பம் தான் சக்தி முத்தழகி அருளார அப்படி வாழையடி
எல்லா குடும்பம் எல்லாம் அருளாலே வாழையாக
வாழையாக
யாக வாழையாக
ஐயா வளர்ந்தோங்கி
வாழ வேண்டும் வேண்டும் வாழ வேண்டும்.
வாழ சென்றதோர் இடங்களெல்லாம் பேரும் புகழும் பெற்று ஆமா முத்தழகியம்மனுடைய அருளாலே வாழ வேணும் வளர வேணும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
அம்மா சரி, என் தாய் ஆயிரம் கண்ணுடைய முத்தழகிய வணங்குகிறோம் சுவாமி.
நல்லா கும்பிடனே, விடிய விடிய கும்பிடு, முடிஞ்சு கும்பிடுவனை யார் கேட்க போறா?
கும்பிட்டா தானம்மா கயிறு முறை நமக்கு அள்ளி தருவா ஆத்தா.
ஆமா, கும்பிட்ட கைக்கு பிற கொடுக்கத்தானே செய்வா.
அம்மா
கும்பிட்ட கையை என்னைக்கும் கூல கையாக்க மாட்டா.
சரிதானே, என்னைக்கு இருந்தாலும் கவனிப்பா பாத்துக்கோ.
இன்னைக்கு என்னைக்கு இருந்தாலும் ஏ கேளுனே,
என்னைக்கு இருந்தாலும் அள்ளி தருவாம்மா.
என்னன்னு என்னன்னு
ஒரு நாளைக்கு இல்லைன்னு வச்சுக்கோ, நம்ம தினந்தோறும் அம்மா தரலையேன்னு நினைச்சு ஒரு நாளைக்கு கும்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு கும்பிடாம இருக்கக்கூடாது.
சரி, ஆ வருத்தப்படக்கூடாது, கும்பிடாம இருக்க கூடாது என்ன?
அம்மா நம்ம தினந்தோறும் இருந்து வணங்கிட்டு இருந்தோம்னு சொன்னா அம்மாளுக்கு என்னைக்காவது மனம் இறங்கி நம்ம கேட்ட வரத்தையும் கொடுப்பா, பொன் பொருள் செல்வத்தையும் அள்ளி கொடுப்பா பாத்துக்கோ.
சரி, ஆமா ஆமா, சகல செல்வத்தையும் மாறி மாறி உனக்கு கண்டிப்பா தருவேன்னு.
ஆமா, அதனாலதான் அம்மாளை எப்போ பார்த்தாலும் வணங்கணும்னு சொல்றது.
ஆ முத்தைய வழங்கிட்டு போ.
நல்லா விழுந்து கும்பிடு.
நீ நீ நல்லா கும்பிடுனே, விழுந்து விழுந்து கும்பிடு.
ஆ சரி,
அடிக்க வெயில் பூரா முதுகுலே அடிக்கும்.
நம்மளுக்கு எவ்வளவு எவ்வளவு செய்தோமோ அவன் நம்ம கொடுப்பான்.
சரி, அம்மாளுக்கு
அப்படியா?
ஆமா,
ஏன் அம்மாளுக்கு நல்லா போய் செஞ்சிருக்கலாம், நான் கொடுக்கத்தானே செய்வா.
வேணாம். பால விஷயம் பால விஷயம் எல்லா விஷயம்.
ஆஹ் எல்லா அவசியமுமே நீ பண்ணிருக்கலானே.
ஆமா,
அப்ப நீ பண்ணின அவசியத்துக்கு அவ கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாளா?
ஏக்கோ ஏக்கோ, எங்க மச்சான் வந்து சாமிக்கு என்ன அபிஷேகம் பண்ணாலும் சரி, என்னத்தை வரத்தை கேட்டாலும் சரி, அவன் சாமின்னு அவருக்கு கொடுக்காது, அவர் கொடுக்காது.
ஆ என்ன தம்பி? சரி, ஆ சாமி வாயா, நீ நினைச்சது அப்படித்தான்.
ஓ என்ன
சாமியெல்லாம் அள்ளி அள்ளி வரம் கொடுத்துடுது.
கொடுத்துட்டா நான் எனக்கு தெரியாம போச்சே,
ஆமா, ஐயா நீ கூடாத ஒழுங்கு போய் திருப்பியோ தெரியாம போச்சா?
என்ன தெரியாம போச்சே? ஐயா சாமி
நான் ஆமச்சாமி கும்பிட மாட்டேன்.
ஆம்பளை சாமி கும்பிட மாட்டாரோ, பொம்பளை சாமி தான் கும்பிடுவார்.
நான் அது படாது.
பொம்பளை சாமி தானே இறக்க குணம் உள்ளது.
ஆண்டவன் சிவபெருமான் அப்படி எவ்வுயிரும் தப்பிடாமல் ஆண்டவன் சிவபெருமான் ஈ எறும்பு முதல் யானை முதல் எண்ணூனா மரங்களை படைத்தோம்.
சரி, ஆமா, படைத்து
கல்லுக்குள் இருக்கும் தேரை கரம் பைக்குள் இருக்க சிசுவையும் முட்டைக்குள் இருக்கும் குஞ்சியை முதற்கண்டு முக்கண்ணன் பகவான் படைத்தேன்.
சிசு வரைக்கும் பகவான் படைத்து.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சிறிய உயிர் சிற்றெரும்பு முதல் பெரிய உயிர் மதம் ஆறு வரைக்கும் படைத்தோ படைத்த மானிட மனுக்கள் எல்லாம் உலகிலே வாழ வேண்டும் என்று ஆண்டவன் ஈரேழு பதினான்கு உலகத்தை படைத்தார்.
ஆமா ஆமா சுவாமி, அமையோ படைத்து சரி. ஆ பதினான்கு உலகத்தை படைத்து
ஈரேழு பதினான்கு உலகங்களை படைத்து, அதாவது மரம், செடி, கொடி, புல், பூண்டு, இலை, தாவரம், ஆடு மாடு கால கன்றுகளையும் படைத்த பகவான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அறிவை கொடுத்து ஆண்டவன் சிவபெருமானுடைய அம்சத்தில நாமளை பெற்றெடுத்த தந்தைமார்களை படைத்து சாட்சாதினி சக்தி உமையவள் அம்சத்தில நாமளை பெற்றெடுத்த தாய்மார்களையும் படைத்தோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அறிவை கொடுத்தார.
சரி. ஆமா. சரி. கொடுத்து அம்சத்தில படைத்து அம்சத்தில படைத்து ஆமா.
நாமளை போல மானிட மனங்களுக்கு ஆறு அறிவை கொடுத்தார்.
ஆ எனக்கு ஆறறிவை கொடுத்த.
யார் அறிவுன்னா பகுத்தறிவு.
ஓ பகுத்தறிவு.
பகுத்தறிவை ஏன் கொடுத்தார்?
ஆ சிந்தித்து செயல்படுவதற்கு,
சிந்தித்து செயல்படுவதற்காக.
ஆ உறவுமுறை சொல்வதற்காக.
சிந்திச்சு செயல்படணும்னா மாமா யாரு, மச்சான் யாரு, அப்பா யாரு, அம்மா யாரு, அண்ணன் யாரு, தம்பி யாரு,
என்ன? ஆ மனைவி யாரு, குழந்தையா யாரு, மச்சின யாரு, மாமா யாரு, ஆ ஆமா.
ஆஹ் அப்படின்னு எல்லாம் சொல்லி அவரவர் சிந்தித்து செயல்படுவதற்காகத்தான் ஆண்டவன் பகுத்தறிவை ஆறாவது அறிவை கொடுத்தார்.
ஆ ஆறாவது பகுத்தறிவை கொடுத்த.
இப்ப யாருக்கு அத்தனை அறிவு இருக்கு?
ஏன்னா ஒரு சில நேரங்கள்ல
நம்ம செட்டுல அஞ்சு பேர், ஆறு அஞ்சு பேர் இருக்கிய.
ஆமா.
அந்த அஞ்சு பேருக்கு யாருக்கு இருக்கு?
என்ன எல்லாத்துக்கும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆஹ் சரி.
ஏன்னா ஒரு சில நேரங்கள்ல பகல் பன்னெண்டு மணி, பன்னெண்டரை மணி, ஒரு மணி, அந்த நேரங்கள்ல பகுத்தறிவு நாங்க இழந்துருந்தோம்.
ஆஹ் ஆஹ் ஏன் பகுத்தறிவை பன்னெண்டு மணிக்கு மேல இழந்துருக்கிய?
ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு நாங்க வரி கட்டுதோம் பார்த்தீங்களா?
ஓ, கவர்மெண்ட்டுக்கு
நம்ம வரி கட்டும்போது நாங்க பகுத்தறிவை இழந்துருந்தோம்.
உங்ககிட்ட வந்து கவர்மெண்ட்டுக்காரன் வரியை கொண்டாந்து கட்டுங்கன்னு சொன்னாரா?
ஆமா, இது நம்பித்தானே கடைகளே வச்சிருக்காங்க.
உங்களை நம்பி சரிதான்.
ஆமா.
நீங்க புகழ் இல்லாம கொண்டு போய் குடுக்கீங்க.
சரி.
உங்களை நம்பி கடை வச்சிருக்காரு கடை வச்சிருக்காருன்னு ஊர் ஊரா வேற சொல்லிக்கிடுதீங்க.
நீங்க மாசம் மாசம் கையெழுத்து போட்டு ஆயிரம் ஆயிரம் எப்படி வாங்குதீங்க நீங்க? நாங்க இங்கோடி கொடுப்போம், நீங்க அங்கோடி வாங்குதீங்க.
ஏன் நீங்க கொடுக்காம இருந்தாலும் கவர்மெண்ட் அரசாங்கம் நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துதாமே ஆகும். உங்களை யாரு கொடுக்க சொன்னா?
கொடுத்தாகணும்ல, கஜானா காலி ஆயிரும்
நீயும் கொடுக்க வேண்டாம், அவங்களும் நமக்கு தர வேண்டாம்.
அப்படிங்கிறீங்களா?
ஆஹ் நீங்க திருந்திருவீங்க.
அப்ப நாங்க திருந்திருந்தோம் அப்போ. ஆமா, நல்லா பாருங்க, நல்லா பாருங்க.
பார்க்க முறையில பார்க்கல தெரியல, திருந்த முறையில. ஆண்டவன் சிவபெருமான் ஆறு அறிவை கொடுத்து மூவாசைகளை கொடுத்து மூவாசையிலே எஞ்சான் உடலை கொடுத்தார்.
கொடுத்து கொடுத்து ஆமா, எந்த
எஞ்சான் உடலை கொடுத்தார்.
கொடுத்த கொடுத்து
எஞ்சான் உடலை கொடுத்து அதுல ஒரு ஜான் வயிற்றையும் கொடுத்தார்.
ஆ ஒரு ஜான் வயத்தை கொடுத்தார்.
ஒரு ஜான் வயரை கொடுத்து இரவென்றும் பகலென்றும் படைத்து பகல் முப்பது நாளிகை இரவு முப்பது நாளிகை அறுபது நாளிகையை படைத்து ஆண்டவன் சிவபெருமான் இருபத்தி நான்கு மணி நேரங்களை படைத்து மானிட மனங்களுக்கு ஓய்வில்லா உழைப்பை கொடுத்தார்.
படைத்து பகவான் படைத்து ஆமா சுவாமி.
பகலை படைத்தார்.
சரி.
இரவை கொடுத்து உறக்கம் என்றும் நித்திரையும் கொடுத்தார்.
கொடுத்தார்.
ஈரேழு பதினான்கு உலகங்களை படைத்த பகவான் முக்கியமாகவே ஒரு உலகத்தை படைத்தார்.
ஆமைய எந்த உலகம்
அது எந்த நாடு?
அது எந்த உலகம், எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடம்மா.
முக்கியமா ஒரு நாட்டை படைத்த பகவான் அது எந்த நாட்டை படைத்தார் தெரியுமா?
என்ன இந்த நாடன்னே?
நாட்டினையும் நல்லே நாடு,
நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
நாடு புகழும் நாடு, நாடு போக்கும் நாடு, அடு மலரும் நாடு, யோந்தேந்தோரியோ
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு, தேனிரண்டு தேன் சோரி ஐயா தென்றல் வீசி கனி சொரியும்,
சொரியோ கனி தோரியோ
கீரைகளும் பாம்புகளும்
வேலும் பாம்புகளும்
அங்க கீர்த்தனைகள் செய்திடுமா, ஐயா பசுக்களும் புலிகளுமா, அங்க புதுவையில் நீரருந்தும்
இடமா செய்திடுமா இடுமா புலிகளுமா ரெண்டோ நீரெண்டோ
மானிருந்து விளையாடும்,
ஆடும் விளையாடும்
மைத்தோக வெறித்தாடும்,
ஆடும் விரித்து ஆடும்
சோறு கொண்டு மாடை பரப்பா,
மடை வீரப்பார்
கருணம் கொண்டு நெல் விதைப்பார்,
பார் நெல் வீதைப்பார்
வயல்களெல்லாம் நெல்லாகும், ஐயா வரப்பு எல்லாம் பழுத்து தூரம், யானை கட்டி போரடித்தார் ஆகாது சொன்னல் என்று
நல்ல நீரோ நடித்தால் போரடித்தால் என்று சென்று
என்னை குதிரை கட்டி போரடித்தார், அது புரியாத சொன்னல் என்று
அடித்தால் போரடித்தால் லன்று சென்று
யானை கட்டி போரடி,
போரடிக்கோ
என்னை யானை கட்டி
போரடிக்கோ
ஆரிய
பட்டதியில
யானை கட்டி
ஏற்ற ஆரிய நாடதில
யானை கட்டி போரடி
அடியோ நாடதில
ஆரிய நாடதில அங்கே யாரெல்லாம்
ஆண்டு வாரார்
என்னை வேதியர்குலம் பிறந்தவர்,
பிறந்தவர்தான்
பிராமண வம்சம் உதித்தவர், ஆச்சாரம் படித்தவர், அந்த சிவசுந்தர பட்டர்,
பட்டரோம்
சிவசுந்தர பட்டர்,
பட்டரோம்
அந்த சிவகாமி
ஆட்டியோம்
அப்படி ஐயா சிவகாமி.
சாமி சிவசுந்தர பட்டருமா சிவகாமி ஆட்சியவள் அந்த ஆரிய நாடதில
பட்டருமா யுமாட்சியுமா நாடதிர
புட்டரும் தேவியுமா அங்க கூடி மெல்ல ஆண்டுவாரா.
யுமா தேவியுமா வாராண்டு வரா இல நாடு இல
ஆண்டு வரும் நாளையில அந்த சிவசுந்தர பட்டரவர் அவர் சிவனுடைய ஆலயத்தில் ஐயா ஆலய அவர் சிவ பூஜை செய்து வாரா.
பட்டரவர எல்லாரையத்தில் செய்து வாரார்.
அப்படியாகவே ஆனை கட்டி போரடிக்கும் அழகு திருநாடு.
அது எந்த நாடு ஐயா?
அழகு திருநாடு என்றால் ஆரிய நாடு.
ஓஹோ, அதான் ஆரிய நாடு.
ஆரிய நாடு எங்க இருக்கு தெரியுமா?
ஆரிய நாடு எங்கன்னு வடக்க டெல்லி பக்கம் கும்பகோணம் இருக்கு பாத்தீங்களா?
மாயவரம் கும்பகோணம் அங்க இருக்கு ஆரிய நாடு.
ஆ ஆமா ஆமா, ஆரிய நாடுன்னா கும்பகோணம் பக்கத்துல இருக்கு பாத்துக்கோ.
ஆரிய நாடத்திலே அங்கே யார் ஆண்டு வருகிறார்?
யார் யாரெல்லாம்?
வேதியர் குலத்திலே பிறந்தவர்கள், அதாவது பாப்பார் வம்சத்திலே உதித்தவர்கள்.
ஆமா,
ஆமா,
உதித்தவர்கள்.
அந்த சிவசுந்தர பட்டரும் சிவகாமி ஆட்சியானவளும் கணவன் மனைவியுமாகவே ஆண்டு வருகிறார்.
ஆண்டு வருகின்றார்.
ஆண்டு வரக்கூடிய நாளையிலே சிவசுந்தர பட்டர் பாருங்க, ஆச்சாரம் படித்தவர் சிவ ஆலயத்திலே பணிவிடைகள் செய்து வருகிறார்.
நாளையில என்னம்மா ஆ பணிவிடை செய்து வருகின்றார்.
ஆமா, பணிவிடைகள் செய்து வரக்கூடிய நாளையில இந்த சிவசுந்தர பட்டர்களே வந்து, அதாவது பட்டர் நகரத்திலே ரெண்டு பேர் இருப்பாங்க.
நாளையில என்ன அது என்ன ரெண்டு பேர் இருப்பாங்க?
அப்படின்னா சிவனுடைய ஆலயத்திற்கே பணிவிடை பார்ப்பதற்காகவும் மற்ற வீட்டு காரியங்களுக்கு போவதற்காகவும் அப்படியே ஆச்சாரம் படிச்சவங்க இருக்காங்க.
சரி, ஆமா இருக்காங்க.
ஆனா இவங்க பாருங்க,
என்ன?
என்னாச்சு?
ஓ
சிவாலயத்துக்கு பூஜை செய்தது உண்மை,
சரி,
சரி, ஆமா,
அங்க தொண்டு செய்வது உண்மை. ஆனா மித்த இடத்துக்கு போகப்படுமா?
என்னன்னு போகக்கூடாதோ?
மித்த இடத்துக்கு போக கூடாது இல்லையா? ஆமா,
சரி,
சிவ தொண்டு செய்யறவங்க மற்ற இடத்துக்கு போக மாட்டாங்களே.
அதைத்தான் சொல்லுவேன்.
ஆஹ் போக மாட்டாங்க.
ஆமா, நாமதாரி பட்டதாரின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆ
ஆமா,
நாமம் போடுறவங்க வந்து பெருமாள் கோயில் பூஜை பண்றவங்க,
ஆமா, இழுத்து
சரி,
பட்டதாரி வந்து சிவன் கோயிலுக்கு பூஜை பண்றவங்க.
பட்ட போல. ஆ
ஆமா.
ஆமா,
அதனால இவங்க சிவ ஆலயத்துல மட்டும் பூஜை பண்றவங்க, அதாவது மற்ற காரியங்களுக்கு போக மாட்டாங்க.
சரி, போக மாட்டாங்க.
சரிதான்.
அது அந்த காலமையா இந்த காலம் எங்க நடக்கப்படி?
இந்த காலம் எல்லாம் பைசா தான் பாத்துக்கோ.
ஆமா,
ஆயிரத்துக்கு ரெண்டாயிரம் கொடுத்தேன்னு வச்சுக்கோ.
எல்லா இடத்துக்கும் வந்துருவாங்க.
ஆமா ஆமா, போன போன தானே கதை நடக்கிற மாதிரி இருக்கு, செலவு இருக்குல்ல.
அதனால அப்படியாகவே சிவசுந்தரப்பட்ட சிவன் பூஜை செய்து சிவ அடிகளாகவே வாழ்ந்து வரும் போது அந்த ஆரிய நாடதிலே இருவேர்களுக்கும் சாமியே ஆடருக்கு மாடருக்கு ஆடருக்கு அடுக்கமல்ல சொல்லிருக்கு
ஆமா ஐயா, ஆமோ வேடருக்கு சோமருக்கு சோமருக்கு குறைவும் இல்லை, சொத்தால குறைவும் இல்லை.
சொத்து இருக்கு, சொத்தால குறையும். அதே மண் இருக்கு, மண் இருக்கு, மனை இருக்கு, மண்மனைய தாழ்வும் ஏழையம் கோபுரம் எதை ஒரு சூழலையா சுதி கட்டுமா பொன்னார கோபுரம்
மனை இருக்கு மனை இருக்கு அதற்கு ராமா மண்டபங்கள் அங்கணமோ மாளிகையா கோபுரமா
பொன்மறிந்த
தாவடமா
இந்த நல்ல பெருமையோ இந்த நல்ல இருந்தார சொல்லு.
உமையோடு பெருமையோடு செய்து வாரார.
அதே செய்து வரும் நாளை ஒரு நாள் தனமதி ஆரிய நாடதில சிவசுந்தரப்பட்டரும் சிவசுந்தரமி பெண்கொடி ஆரிய நாடதிலே சிவசுந்தரப்பட்டருக்கும் சிவகாமி பெண்கொடியாகும் கணவனும் மனைவியுமாக கொண்டவனும் தேவியுமாக ஆளனும் தேவியுமாக அவர்கள் என்ன விதமாகவே ஆண்டு வருகிறார் தெரியுமா?
நீல நீல ரகோ ரகு ஆ ஆமையா ஆமோ தேவியுமாக எப்படி என்ன
மன்னவனும் தேவியுமா
தேவியோமா
மன்னவனும் தேவியுமாய் அவர்கள் மகிமையோடு ஆண்டு வாரார்.
தேவியோமா ஆண்டு வாராள்
என்னை சீசனும் கிளியும் போல அவர்கள் சேகரம் ஆண்டு வாரார்.
கிளியும் போலே ஆண்டு வாராள்
அவரை கொண்டவனும்
தேவியுமா உமா தேவியுமா
தேவியுமா அங்க கூடி மெல்ல ஆண்டு
ஆண்டு வாரார் வாரார் ஆண்டு வாரார்.
கூடி மெல்ல அப்படி ஆண்டு வரும்
நாளையிலே
உடலு நல்ல
அதையும் போலே
உல்லாசமா
ஆண்டு வாரார்
நவமும் அல்ல அங்க நலமுடனே
சதையும் போலோ ஆண்டு வாரார்
ஏ கண்ணு நல்ல இமையும் போல அவர்கள் கட்டுடனே ஆண்டு வாரார்.
போலையுமையும் போலோ ஆறாண்டு வாரார்
பூ நல்ல மனமும் போல அவர்கள் போல ஆண்டு வாரார்.
மனமும் போலோ வாராண்டு வாரார்
நவமும் நல்ல சதையும் போல அங்க நலமுடனே ஆண்டு வாரார்.
போல ததையும் போலோ ராண்டு வாரார்
எள்ளுக்கு என்ன போல அங்க என பிரியா தோழர் போல
போலு எண்ணெய் போலோ போலு தோழர் போலோ
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு உடலே நல்ல நிழலு நிழலு இருந்த
கேட்டு ஒருவர் கேட்டு போலே போலே அரசு செய்து வாரார்
இருந்த அரசு.
செய்து வாரார் நிழலும் போலே இருந்த
அதே அப்படியாகவே ஆரிய நாடதிலே அப்படி சிவசுந்தரப்பட்டரும் சிவகாமி ஆட்சியுமாக கணவனும் மனைவியுமாக.
ஆட்சியம்மாளோ சரி.
இது ஆட்சியம்மா ஆட்சியம்மா பம்மியில இருக்காங்க.
ஆட்சி அம்பாள் ஆட்சி அம்மா
ஆஹ் கொண்டவனும் தேவியுமாக ஆளும் தேவியுமாக உடலும் நிழலும் போல.
சரி. சரதா ஏப்பா உடலும் நிழலும் போலும்.
ஆமா, நவமும் சதையும் போல, எள்ளுக்கு எண்ணெய் போல, எனபிரியா தோழர் போல, தண்ணீரும் தேங்காயும் போல சேகரமா ஆண்டு வராங்க.
ஆ சதையும் போலும். அம்மா சரி. ம் தண்ணீரும் தேங்காயும் அதெல்லாம் கணவன் மனைவி பூவும் மனமும் போலும்.
பூவும் மனமும் போல புகழோடு ஆண்டு வருகிறார்.
அப்படியா?
கண்ணும் இமையும் போல கட்டுடனே ஆண்டு வராங்க.
கண்ணு இமையும் போலும். சரதா
கண் இருந்தா எமை இருக்கணும்னா எமை இல்லைன்னா கண் இருக்குமா? கண் இல்ல இருந்து எமை இல்லைன்னா கண்ணு எமை தான் இருக்க முடியுமா?
ரெண்டும் இல்லைன்னு வச்சுக்கோ. கண்ணு இருந்து இமை இல்லைன்னா கண்ணுக்கு அழகு இல்லை.
சரி,
அந்த இமை இருந்து கண்ணு இல்லைன்னு சொன்னா ஐயா அம்பாளுடைய ஆலயத்தில்.
ஒரு மணி ஆகுது, எப்ப போயிட்டு வரிய?
மஞ்சள் பொங்கும்போது அனைத்து சாமிகளும்.